கோவை சுந்தராபுரம் மதுக்கரை ரோட்டில் உள்ள VSN garden பகுதியில் ஆக்கிரமிப்பில் இருந்த விநாயகர் கோவில் அக்டோபர் 25ஆம் தேதி காலை நீதிமன்ற உத்தரவுப்படி மாநகராட்சி அதிகாரிகளால் இடிக்கப்பட்டது. இந்த சம்பவத்தை எதிர்த்து கோவில் மீண்டும் கட்ட கோரி இந்து மக்கள் கட்சியினர் இன்று மதுக்கரை தாசில்தார் அலுவலகத்தில் புகார் மனு அளித்தனர். நீதிமன்ற உத்தரவின்படி சட்டப்படி இடிப்பு நடந்ததாக மாநகராட்சி விளக்கம் அளித்திருந்தாலும் இது சிலரின் தூண்டுதலின் பேரில் முன்னறிவிப்பின்றி இடிக்கப்பட்டதாக இந்து மக்கள் கட்சி குற்றம் சாட்டியது. இதை எதிர்த்து இடிப்பு பணிகளில் ஈடுபட்ட மாநகராட்சி ஊழியர்கள் மீது நடவடிக்கை எடுக்கவும் அதே இடத்தில் விநாயகர் கோவில் மீண்டும் கட்டித்தரவும் கோரிக்கை வைக்கப்பட்டது. இந்த மனுவை இந்து மக்கள் கட்சி மாநில பொறுப்பாளர் சூர்யா தலைமையில் வழங்கினர். இதனையடுத்து தாசில்தார் அலுவலகம் சம்பவம் குறித்து விசாரணை மேற்கொண்டு வருகிறது.
வணக்கம், சூர்யா, இந்து மக்கள் கட்சி மாநில பொறுப்பாளர். இன்னைக்கு காலையில் வந்து பார்த்தீங்கன்னா மதுக்கரை மார்க்கெட் ரோட்டில் உள்ள VSN கார்டனில் பக்கத்தில் மிக பழமை வாய்ந்த ஒரு விநாயகர் கோயிலானது, சக்தி வாய்ந்த கோயிலானது இருக்குது. அது ஒரு சிலரின் தூண்டுதலின் பெயரில் மாநகராட்சி அதிகாரிகளும் ஊழியர்களும் இன்னைக்கு வந்து இடிக்கிறதுக்கு முயன்றிருக்காங்க. இந்த விஷயம் தெரிஞ்சு இந்து அமைப்பினரும் அப்பகுதி பொதுமக்களும் உடனடியாக அங்கே சென்று ஏன் கோயில் இடிக்கிறீங்கன்னு கேள்வி கேட்டிருக்காங்க. கேள்வி கேட்டவங்களை வந்து காவல்துறையால் வந்து எதிர்ப்பு தெரிவிச்சனால காவல்துறையால் வந்து உடனே அவங்களை கைது செஞ்சிருக்காங்க. இந்த அரசாங்கத்தில் பார்த்தீங்கன்னா கோயில் இடிக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணமான விஷயமாகி போச்சு. ஏன்னா ஒரு கோயில் இடிக்கிறதுக்கு முன்னாடி அந்த சிலையை வந்து பாலாலயம் பண்ணி அந்த கலசத்தையும் ஆகம் விதிப்படி நிறைய பூஜைகளும் எல்லாம் பண்ணி தான் அந்த கோயிலை வந்து இடிக்கிறதுக்கு எல்லாம் ஏற்பாடு பண்ணும். ஆனாலும் சிலர் தூண்டுதலின் பேரில் உடனடியாக அந்த கோயிலையும் சிலையெல்லாம் அங்கிருந்து உடச்சி எடுத்து எல்லாம் இது பண்ணி அங்கே பக்கத்தில் இருந்த CCTV கேமராக்கள் எல்லாத்தையுமே வந்து இன்னைக்கு அப்புறப்படுத்தி கோயில் இடிச்சிருக்காங்க. இதை இந்து மக்கள் கட்சி சார்பாக வன்மையாக கண்டிக்கிறோம். அந்த கண்டிச்சு இந்து மக்கள் கட்சி தலைவர் அர்ஜுன் சம்பத் அவர்களின் அறிவுறுத்தலின் பெயரில் இன்னைக்கு அங்க இருக்கிற தாசில்தார் ஆபீஸ்ல வந்து இன்னைக்கு இந்து மக்கள் கட்சி சார்பாக இடிச்ச இடத்துல மீண்டும் கோயிலை கட்டித்தரணும்னு சொல்லி ஒரு புகார் மனு கொடுத்துருக்கோம். இந்து மக்கள் கட்சி நிர்வாகிகளும் அந்த இடத்த போய் பார்வையிட்டு இருக்காங்க. இது சம்பந்தமா வருகின்ற திங்கட்கிழமை மாவட்ட ஆட்சித்தலைவர் அலுவலகத்துல இந்து மக்கள் கட்சி சார்பாக கோரிக்கை புகார் மனு கொடுக்க இருக்கோம். அந்த இடத்துல மீண்டும் கோயில் கட்டி தரணும்னு சொல்லி இதுக்கு நடவடிக்கை எடுப்பாங்க, மீண்டும் கோயிலை கட்டி தருவாங்கன்னு சொல்லி இந்து மக்கள் கட்சி நாங்கள் நம்புறோம். அப்படி நடவடிக்கை எடுக்காத பட்சத்திலும், கோயிலை இடிச்சு அவங்க மேல நடவடிக்கை எடுக்காத பட்சத்திலும், கோயில் கட்டி தராத பட்சத்திலும் இந்து மக்கள் கட்சி அப்பகுதி பொதுமக்களையும் எல்லாத்தையும் திரட்டி மிகப்பெரிய போராட்டம் அறிவிப்புன்னு சொல்லி இந்த வாயிலாக கேட்டு.